ட்ரம்பின் இறுதி முடிவு. துருப்புக்களை உக்ரைனில் தரையிறக்கவுள்ள 10 ஐரோப்பிய நாடுகள். நாடாளுமன்ற வளாகத்தில் உயிர் மாய்த்து கொண்ட எம்பி. கோடீஸ்வரர் எலான் மஸ்குக்கும் கனடாவிற்கும் என்ன தொடர்பு? அமெரிக்காவில் பரபரப்பு. ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெண். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை. ஏற்பாட்டுக்கு சென்ற மாணவன் பலி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 50 வயது நதாலி ரோஸ் ஜோன்ஸ் என்ற பெண் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதியன்று தன்னுடைய பேஸ்புக் சமூக ஊடக பக்கத்தில் FBI அதிகாரிகளிடம் ட்ரம்பை POTUS என குறிப்பிட்டு கொலை செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்று மற்றொரு பதிவில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹக்செத்திடம் அமெரிக்க ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விழாவை ஏற்பாடு செய்யுமாறும் அவர் பயங்கரவாதி என்றும் ரோஸ் ஜோன்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து அமெரிக்காவின் ரகசிய சேவை நடத்திய விசாரணையில் ரோஸ் ஜோன்ஸ் தான் தெரிவித்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் ரோஸ் ஜோன்ஸ் மீது அமெரிக்க ஜனாதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தது மற்றும் பணம் கேட்டு மிரட்டியது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் அடுத்தடுத்து 2 முறை நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தின் சபா மாவட்டத்தில் இன்று அதிகாலை 3.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை 4:30 மணியளவில் ரிக்டர் அளவில் 4.0 மற்றொரு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. புவி அதிர்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி முதல் நிலநடுக்கம் இன்று அதிகாலை 3:27 மணிக்கு 20 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. காசா நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஒப்புதல் அளித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக சுமார் 60,000 பாதுகாப்பு படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேலின் தரைவழி தாக்குதல் நடக்கக்கூடும் என்ற அச்சத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கடந்த சில நாட்களாக குறித்த பகுதியை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 60 நாள் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளில் பாதி பேரை விடுவிப்பதற்கான முன்மொழிவுக்கு ஹமாஸின் பதிலை இஸ்ரேல் ஆய்வு செய்து வரும் நிலையில் இந்த உறுதிப்படுத்தல் வந்துள்ளது. பலஸ்தீன பிரதேசத்தின் மைய பகுதியில் உள்ள காசா நகரத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றுவதற்கான புதிய தாக்குதலுக்கான திட்டங்களை இஸ்ரேல் அறிவித்திருந்ததை தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் புதிய உத்வேகத்தை பெற்றது. அமெரிக்க ஆதரவுடன் கூடிய போர் நிறுத்த திட்டம் குறித்து இரு தரப்பினருக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான திட்டங்களை எகிப்து மற்றும் கட்டார் முன்வைத்துள்ளன. ஹமாஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், இஸ்ரேலின் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 200 பலஸ்தீனியர்களையும் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறார்களையும் விடுவிப்பது, அதற்கு ஈடாக காசாவில் இருந்து உயிருடன் உள்ள 10 பணிய கைதிகளையும் இறந்த 18 பணிய கைதிகளையும் விடுவிப்பது ஆகியவை இந்த திட்டங்களில் அடங்கும் எனவும் தெரிவித்துள்ளார். 2 எகிப்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் இந்த விவரங்களை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் மேலும் நூற்றுக்கணக்கான காசா கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மொத்தம் 50 பணி கைதிகள் இருப்பதாகவும் அவர்களில் 20 பேர் இன்னும் உயிருடன் இருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமைச்சரவை நிறுவிய கொள்கைகளின்படி 50 பணிய கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் கோருகின்றது. ஹமாஸிடம் இறுதி தீர்க்கமான கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம், எந்த பணிய கைதியையும் விட்டுவிட மாட்டோம் என்று இஸ்ரேலிய அரசியல் வட்டாரம் நேற்று தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த முன்மொழிவு குறித்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விரைவில் பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதாக 2 இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஹமாஸ் தலைமையிலான போராளிகள் இஸ்ரேலுக்குள் புகுந்து 1200 பேரை கொன்று 251 பேரை பணிய கைதிகளாக பிடித்த போது போர் தொடங்கியது. இஸ்ரேலின் தாக்குதலில் இருந்து 62,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய தாக்குதல் காசாவை ஒரு மனிதாபிமான நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளதுடன் அதன் மக்களில் பெரும்பாலானோரை இடம்பெயர செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நாடு முழுவதும் நடத்திய சோதனையில் சுமார் 1600 உணவுப் பொருட்கள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அப்போது அங்குள்ள ஒரு வணிக வளாகத்தில் காலாவதியான உணவுப் பொருள் விற்பனை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கியோட்டோ, ஓசாகா உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் தீவிர சோதனை நடைபெற்றது. அப்போது 20க்கும் மேற்பட்ட கடைகளில் காலாவதியான பொருட்கள் மீது போலியான ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனை செய்தது உறுதியானது. இதனையடுத்து நாடு முழுவதும் சுமார் 1600 உணவுப் பொருட்கள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து தற்காலிகமாக நீக்குவதற்காக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலாளர் துரை வைகோவிற்கும் இடையே கருத்து மோதல் அதிகரித்துள்ளது. மூவரும் ஒருவரையொருவர் குற்றம் கூறி வருகின்றனர். விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனுக்கும் மாத்தையா துரோகம் செய்ததை போன்று தன்னுடன் பல போராட்டங்களிலும் பங்கேற்று மல்லை சத்யா தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக வைகோ அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்தார். இதற்கு பதிலளித்த மல்லை சத்யா தன்னை துரோகி என்று அழைத்ததற்கு பதிலாக தனக்கு விஷம் கொடுத்திருந்தால் அதை குடித்துவிட்டு இறந்து போயிருப்பேன் என கூறியுள்ளார். துரோகி என்று கூறிய வைகோவிற்கு எதிராக மக்கள் மன்றத்தில் நீதி கேட்டு மல்லை சத்யா தனது ஆதரவாளர்களுடன் சென்னை சேம்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது கருப்பு சட்டை அணிந்து யார் துரோகி என்று எழுதிய அடையாள அட்டையுடன் தனது ஆதரவாளர்களுடன் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார். இந்த நிலையில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிகமாக நீக்குவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். மேலும் ஒழுங்கு நடவடிக்கையை கைவிடக் கோரி 15 நாட்களுக்குள் மல்லை சத்யா எழுத்துப்பூர்வமான விளக்கம் அளிக்கலாம் என்றும் வைகோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் மல்லை சத்யா கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு எதிராக மல்லை சத்யா செயற்பட்டது கட்சியின் நட்பெயருக்கு களங்கம் விளைவித்திருக்கின்றது. இதனால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தீர்மானித்திருக்கிறேன். அதன்படி மல்லை சத்யா மதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகின்றார் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரை பாரபத்தியில் பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது. நாளை பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்கி இரவு 7:30 மணிக்குள் மாநாட்டை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கலை நிகழ்ச்சிகளுடன் மாநாடு தொடங்குகின்றது. கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் என பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை தஞ்சை, மதுரையைச் சேர்ந்த நாட்டு கலைஞர்கள் நடத்த இருக்கின்றனர். 2 மணி நேரம் நடைபெறும் கலை நிகழ்வுகளுக்கு பிறகு 4 மணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் விழா மேடைக்கு வருகின்றார். தொடர்ந்து மேடை முன்பு அமைக்கப்பட்டுள்ள நடைமேடையில் விஜய் நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்கின்றார். நாளை நடைபெறவுள்ள மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் என்ன பேச போகின்றார் என்பது அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீ வில்லிபுத்தூர் அருகே தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்காக பேனர் வைக்க முயன்ற போது மின்சாரம் தாக்கி வாலிபர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனாம் கரிசல் குளத்தில் பேனர் வைக்க கம்பி எடுத்துச் சென்ற போது மின்சாரம் தாக்கியதில் கல்லூரி மாணவன் ஹலீஸ்வரன் 19 வயதுடையவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்லாந்து நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் உடல் அந்த நாட்டு நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் சமூக ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் எமிலி ஃபெல்டோனனின் உடலை மேற்படி கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் நம்பப்படுகின்றது. சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ அலுவலகங்களையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் எலான் மஸ்க் திடீரென கனடா வந்திறங்கிய விடயம் கவனத்தை ஈர்த்துள்ளது. எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியா எனும் இடத்தில் பிறந்தவர் ஆவார். ஆனால் அவரது தாயார் மாயா மஸ்க் கனடாவின் சஸ்காட்செவன் மாகாணத்தில் உள்ள ரெஜைனா நகரில் பிறந்தவர். ஆக தனது தாய் மூலமாக கனேடிய குடியுரிமை பெற்ற இவர் 13 வயதில் கனடாவுக்கு குடிபெயர்ந்த எலான் மஸ்க் தனது வாழ்வின் ஆரம்ப காலத்தின் பெரும்பகுதியை சஸ்காட்செவனில் வான்கூவரிலும் செலவிட்டார். அத்துடன் அவர் ஒன்டாரியோவில் உள்ள குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் கல்வியை கற்றார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமையன்று எலான் மஸ்க் தனது சொந்த விமானம் ஒன்றில் திடீரென பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள பெல்லா எனும் சிறிய நகரத்திற்கு வருகை புரிந்தார். எலான் மஸ்கின் கனடா வருகை கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் அவர் எதற்காக திடீரென கனடா வந்தார் என்பது குறித்து மக்கள் தங்களது யூகங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். அதாவது பெல்லாக்குலா எனும் இடத்தில் ஊடக ஜாம்பவானான ரோபர்ட் முர்டோக்கின் மகனான ஜேம்ஸ் முர்டோக்குடன் சொந்தமான இடம் ஒன்று உள்ளது. அவர் டெஸ்லா போர்டின் உறுப்பினரும் ஆவார். ஆக எலான் மஸ்க் அங்கு சென்றிருக்க கூடும் என உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 2025 ஆண்டின் நிலவரப்படி 413 பில்லியன் டாலர்களாக பதிவாகியுள்ளது. அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து உக்ரைனுடனான பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு ஆதரவாக 10 ஐரோப்பிய நாடுகள் தங்கள் படைகளை அனுப்ப தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதுகாப்பு உத்தரவாதங்களின் ஒரு பகுதியாக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால ரஷ்ய ஆக்கிரமிப்பை தடுக்க ஒரு பன்னாட்டு உறுதிப்படுத்தும் படையை அனுப்பும் திட்டத்தை ஐரோப்பிய அதிகாரிகள் வகுத்துள்ளதாக பிரித்தானிய செய்தித்தளம் ஒன்று விவரித்துள்ளது. மேலும் குறித்த தரப்பு டிரம்பின் ஒப்புதலுக்காக காத்திருக்கின்றார்கள் என்றும் இந்த விடயத்தை நன்கு அறிந்தவர்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தித்தளம் சுட்டிக்காட்டியுள்ளது. முதல் கட்டத்தில் நூற்றுக்கணக்கான பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் வீரர்கள் உட்பட ஐரோப்பிய துருப்புக்கள் உக்ரைனில் போர் முனையிலிருந்து விலகி பயிற்சி மற்றும் வலுவூட்டல்களின் அதன் இராணுவத்திற்கு உதவுவதற்காக நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த திட்டத்தின் அடுத்த கட்டம் உளவுத்துறை பகிர்வு, எல்லை கண்காணிப்பு, ஆயுத விநியோகம் மற்றும் வான் பாதுகாப்பு ஆகியவற்றில் பங்களிக்க அமெரிக்காவை பின்தங்க வைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய படையினர் ஒட்டுமொத்த அளவு மற்றும் பங்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் வரும் நாட்களில் விவரங்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானவுடன் அமெரிக்கர்களின் வெளியேற்றத்தை ட்ரம்ப் நிராகரித்தார். எனினும் குறித்த கோரிக்கைக்கு பதிலாக உக்ரைனின் வான்வெளியை கண்காணிக்க அமெரிக்க விமான ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார்.